Lion desert king dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
திருவண்ணாமலைக்கும் சித்தர்களுக்குமான தொடர்பு அப்படிங்கிறது எப்படிப்பட்டதுங்க ஐயா?
இந்த நீரோட வெப்பம் சேரும்போது அது உயிர் பெற்று இந்த உயிர் தத்துவத்தை உணர்த்துகின்ற சேத்திரமாக tiruvannamalai இருக்கின்றது. பிறவியினுடைய ரகசியத்தை மணிவாசகர் சொன்ன அந்த பாசியிலேருந்து அந்த வந்த உயிரினத்தினுடைய ரகசியத்தை tiruvannamalai பேசுகிறது. இந்த விருட்சத்தில் இருக்கிற ஒரு ஒரு இலையும் ஒரு ஒரு அணுவும் ஒவ்வொரு துளியும் ஒவ்வொரு சித்தர்களான திருவண்ணாமலையில தான் சித்தர்கள் இல்லை, எங்கும் நீக்கமற இந்த கேலக்சியில் they are all seems to be atom. இப்போ இந்த மூலிகை மருத்துவம், ஜீவராசிகளுடைய கொள்கை கோட்பாடு, ஏன் chemical science, physical science, astronomy science எல்லாமே நம்ம சித்தர்கள் கொடுத்தா. பதினெட்டு சித்தர்களுடைய நோக்கம். பெண் சித்தர்கள் நிறைய இல்லாததுக்கு காரணம், சித்தர்கள்னு சொன்னாலும் அந்த சித்த யோகம்னு சொல்லிட்டோம்னா கொல்லப்படாமல் ஒரு பெண்மணி இருக்கிறா, அவளுக்கு குரு யாருன்னு கேட்டால் பல உயிர்களை கொன்னுக்கிட்டு இருக்கிற ஒரு கொலகாரன் எதிர்க்க இருக்கான். எனக்கு அவர் குருன்னா உனக்கு யார் குருன்னா இந்த ஊர் கொடியில் இருக்கிற ஒரு பிச்சைக்காரன்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
வாழ்க வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், நன்றாய் வாழ்க தமிழே துணை.
நிறைய சித்தர்கள் வந்து திருவண்ணாமலையில இருக்காங்க, அது வந்து சித்தர்களினுடைய பூமி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொன்னு சித்தர்களினுடைய சித்தரா வந்து சிவபெருமான சொல்றாங்க. அப்ப சிவபெருமான சொல்லும் பொழுது அவங்க எல்லாருமே திருவண்ணாமலையில இருக்காங்க. திருவண்ணாமலைக்கும் சித்தர்களுக்குமான தொடர்பு அப்படிங்கிறது எப்படிப்பட்டதுங்க ஐயா?
இப்போ tiruvannamalai எடுத்துக்கணும்னா அக்னிஷேத்திரம். இந்த அக்னிஷேத்திரம் இந்த உயிரினுடைய ஆதார சக்தியாக விளங்குனது எங்கேன்னு சொன்னால், நீரின்றி அமையாது உலகு, கடல் சூழ் உலகம், அதில் பாசி. இந்த பாசி நீரினால் உருவானது. ஆனால் அந்த பாசிக்குள்ள முட்டை உருவம் எப்படி வந்து, முட்டை எப்படி வந்தது, அதுக்குள்ள புழு எப்படி வந்ததுன்னா வெப்பத்தின் காரணமாக அது பல்காகி அந்த முட்டையிலேருந்து புழு ஊறுது. ஆக இந்த இதே சிவமாக இருந்தது, இது வெறும் நீராக இருந்தது. இந்த நீரோட வெப்பம் சேரும்போது அது உயிர் பெற்று இந்த உயிர் தத்துவத்தை உணர்த்துகின்ற சேத்திரமாக tiruvannamalai இருக்கின்றது. இதை தான் இந்த இந்த உயிர் இது இந்த உயிர் எப்படி பிறந்தது? அங்கே அர்த்தநாரீஸ்வரரை காட்டுறீங்க. சிவன்னு தனியாக காட்டலாம், சக்தின்னு தனியாக காட்டலாம். சக்தி பிச்சை சிவன் முன்னாடி. இ முதல்ல நாம் சொன்னது எல்லாருமே பிறவினே வேணான்னு சொல்லி அவன் பிறந்ததுக்கு அவன் தின்னுக்கிட்டு அவன் தன் வாழ்க்கையை காலத்தை கடத்திடும். ஒரு பெண்ணுன்னு வரும்போது ஒரு இன இன சேர்க்கை வருது. அப்போ இந்த சக்தி இந்த சிவத்தோடு சேருது. இங்கே சிவசக்தி ஐக்கியத்தையே காட்டுறான். பிறவியினுடைய ரகசியத்தை மணிவாசகர் சொன்ன அந்த பாசியிலேருந்து அந்த வந்த உயிரினத்தினுடைய ரகசியத்தை tiruvannamalai பேசுகிறது. சித்தர்கள்லாம் நான் சொன்னேன், சிந்தனையாளர்கள் சித்தர்கள் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி வச்சிருக்கிறவங்க. முடிவு பண்ணி வச்சிருக்கிறவங்கன்னா முட்டாள்தனமான முடிவில்லை. நம்முடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை, மண்ணினுடைய மகத்துவம், ம- ம- மனித நேயத்தினுடைய கொள்கை கோட்பாடு பன்னெடுங்காலத்தினுடைய வரலாறுகளினுடைய சேகரிப்பு. இப்போ நான் சொன்ன ஒரு வரி கூட படிக்காதவன் இவ்வளோ விஷயம் நான் ஏன் பேசுகிறேன்னு சொன்னால், பேசுகிறது இந்த தேகம் கொண்ட சிவயோகியோ ஆத்மநாதனோ இல்லை. இதுக்குள்ளே இந்த இயற்கையிலேருந்து, இந்த விருட்சத்துலேருந்து, இந்த விருட்சத்தில் இருக்கிற ஒரு ஒரு இலையும் ஒரு ஒரு அணுவும் ஒவ்வொரு துளியும் ஒவ்வொரு சித்தர்களான, திருவண்ணாமலையில் தான் சித்தர்கள் இல்லை, எங்கும் நீக்கமற இந்த கேலக்சியில் they are all seems to be atom. ஒவ்வொரு அணு இருக்குன்னா ஒவ்வொரு அணுவும் சித்தியானது தான். அது சித்தி இல்லைன்னு சொன்னால் அந்த அணுவில் உயிர் இல்லைன்னு அர்த்தம். உயிர் உள்ள எல்லா அணுக்களும் சித்துள்ளதே, அவர்கள் சித்தர்களே. அது சித்த சித்தம் முழுமை பெற்றது. ஒவ்வொரு அணுவும் முழுமை பெற்றதான். கரு கரு கலைஞ்சிருச்சுன்றான். அப்போ அதுக்குள்ளே இருந்த அந்த அணு தரிக்கல. அப்போ அது முழுமை பெற்ற அணுவாக இருந்து முழுமை பெற்ற துளியாக இருந்ததுன்னா அந்த நீர்த்துளி நீரின்றி அமையாத உலகுன்னு கடலை சொன்னாலும் ஒரு கர்ப்பப்பைக்குள்ளே ஒரே ஒரு துளி நீர் தான் போய் தங்குது. அந்த ஒரு துளியில் உயிர் இருக்கே, அது முழுமையான பொருள், அது முழுமையானதே, அது siddhar தானே. ஆக சித்தர்கள் எங்கும் நிறைந்திருக்கின்றார்கள். திருவண்ணாமலையில் குறிப்பாக இந்த சித்தர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்கு காரணம், இந்த சிவசக்தி ஐக்கியமாக இந்த அர்த்தநாரீஸ்வரரை காட்டுறாங்க. சிவனும் சக்தியும் சேர்ந்த மாதிரி. உங்களுக்கு வந்து இப்போ நாம் காட்டினோம்னா ஆபாச காட்சி தான் கா சாதாரணமாக காட்டக்கூடியது. அதை வந்து ரொம்ப மறைப்பொருளாக மறைமுகமாக ஆணும் பெண்ணும் சேர்ந்து இந்த ஜீவராசிகள் உருவாக்கப்பட்டது. விலங்கினங்கள்லேருந்தே ஒரு ஆண் ஆணோட சேர்ந்து, ஒரு ஆண் சிங்கம் பெண் சிங்கத்தோட சேர்ந்து குழந்தை பிறக்கிறது, ஒரு ஆண் சிங்கம் பெண் சிங்கம், அது மாதிரி மானிடத்தில் ஒரு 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 பெண் ஒரு ஆண் என்ற அந்த சேர்க்கையை காண்பித்து அதன் மூலியமாக இந்த நீரினால் அந்த நெருப்பு பட்டு அந்த நெருப்பில் அந்த பாசிலேருந்து உயிர் பெற்றதை போல் இந்த ஆணும் பெண்ணுமாக சேர்ந்தார். இந்த உயிர் ரகசியத்தை சொல்லும்படினா இந்த சித்தர் சித்தம் சித்தன் சித்தம்னா சித்தம் சித்தி ஆயிடுச்சு சித்தி ஆயிடுச்சு சித்தர் ஆயிட்டான்னா அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு, எல்லாம் பேசப்படுறது. இதுக்கு எடைப்பட்டது எல்லாமே அறிவின் பார்லது. இப்போ இந்த மூலிகை மருத்துவம், ஜீவராசிகளுடைய கொள்கை கோட்பாடு, ஏன் chemical science, physical science, astronomy science எல்லாமே நம்ம சித்தர்கள் கொடுத்தா. பதினெட்டு சித்தர்களுடைய நோக்கம். வானவியல் சாஸ்திரம் பேசுனது யாருன்னா ஒரு சித்தர். அவன் அண்ணாந்து பார்த்தான் வானம் தெரிஞ்சுது, அந்த வானத்தை பற்றி படிச்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். கீழே இருந்து பார்த்தா தெரியாது. இப்போ நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணும்போது கீழே வைக்கட்டுமா மேலே வைக்கட்டுமா, நீங்கள் சேர் போட்டு உட்காந்துக்கிறீங்கன்னா தரையிலேயே உட்காந்து பழக்கப்பட்டேன், சேரில் உட்காந்து பழக்கப்படுறேன். இப்போ பூமியில் உட்காந்து பேசும்போது சில ரகசியங்களை பேச முடியாது. அப்போ என்னுடைய ஸ்பீச்சில் ஒரு ஃபயர் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ சேர் போட்டு நான் அந்தரத்தில் இருக்கும்போது எனக்கு அந்த கேலக்சியினுடைய எனர்ஜி கிடைக்கிது, சில சத்தியங்களை என்னால் பேச முடியாது. ஆக இங்கேயும் சித்தர்கள் சூழ்ந்துருக்கிறாங்க. சிவாம்சத்தை பேசுகிறோம், சத்தியத்தை பேசுகிறோம், சைவத்தை பேசுகிறோம். சைவம் என்பது நெறி, வாழ்வியல் தத்துவம். இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் இருக்கு. இந்த சரியை கிரியை யோகம் ஞானம்னு சொல்கிறது இது நாலுமே நாலு வகையான வழி. இந்த யோகம்ன்றது சித்தர்களோட நின்று போகுது. சித்த யோகம்தான்.
ஞானம் கிடையாது. சித்தர்கள்னால் இப்போ வந்து உன்னை துறவியாக இருக்கணும், பிரம்மச்சாரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பத்திரிகையிலே சித்த யோகம். சித்த யோகம்னா அவன் முடிவு பண்ணிட்டான், கல்யாணம் பண்ண போகிறோம், இல்லற வாழ்க்கையில் ஈடுபட போகிறோம். இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் குழந்தைகள் பிறக்க போகுது, குழந்தைங்களை கரை சேர்க்க வேண்டியது நம்ம பொறுமை. நம்ம வயசான காலத்தில் நமக்கு வீடு வேணும், வாசல் வேணும், பணம் வேணும், இந்த அளவுக்கு தேவையானது. இது சித்த யோகம்ன்றது யோகம்தான், சரியை கிரியை யோகம். ஞானம்னு நாலாவது நிலை இருக்குது. சத்தியம் சொல்ல போகணும்னு சொன்னால் பெண்கள் அத்தனை பேருமே ஞான நிலையை முழுமையாக எய்தி இருக்கிறார்கள்ன்றது தான் சத்தியம். ஆக இந்த சித்து சிவத்தை தேடிய முடிவு பண்ணி சிவம்தான் எல்லாம், சிவம்தான் அப்படின்னு சிவபெருமானை நோக்கி, சிவத்தை நோக்கி. இப்போ நீங்கள் காரைக்கால் அம்மையார்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் சிவபெருமான் வந்தார், காட்சி கொடுத்தாரு, பழம் கொடுத்தேன், புருஷன் கேட்டாங்க, அங்கேருந்து வந்தேன், அதுக்கப்புறம் நாட்டியம் பார்க்கணும். அப்போ இது இதில் வந்து இந்த மாயை நான் சொன்னேன் பக்தியில் தான் அந்த அம்மா இருக்குது, சிவம் தான் எல்லான்றது முடிவு பண்ணியிருக்கு, சித்த யோகம். ஆக பெண்கள் நிறைய பேர் இதில் வந்து இந்த சித்த மார்க்கத்தில் வராததுக்கு காரணம், பெண் சித்தர்கள் நிறைய இல்லாததுக்கு காரணம், சித்தர்கள்னு சொன்னாலும் அந்த சித்த யோகம்னு சொல்லிட்டோம்னா அது வந்து அவங்களுக்கு வந்து அது பக்தியினுடைய உச்சம், பக்தியினுடைய தெளிவு. அந்த பக்தியில் அவங்க நாம் என்ன செய்ய போகிறோம்ன்றதை முடிவு பண்ணிட்டே விஷயம். இப்போ இந்த பெண்கள் என்னென்னா பிறவிலேயே ஞானவனாக இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு உயிரை உள்வாங்கி உள்வைத்து அந்த உயிரை வெளியில் கொடுக்க முடியக்கூடிய ஒரு அந்த பெண்ணினுடைய அந்த தியாகம், அந்த ஒரு நிலை பெண்ணுக்குன்னு ஆரம்ப காலத்துலேருந்தே பிறப்பிலேருந்தே ஒரு தனிப்பட்ட ஒரு சுதந்திரம், தனிப்பட்ட ஒரு எண்ணம் இல்லை. இருந்தாலும் தனித்தே இயங்குகிறது. சக்தி எங்கேயும் சொல்கிறது உண்டு, தனித்தே இயங்குகிறது. இந்த புவி மண்டலம் முழுக்க சக்தியினாலேயே இயக்கம் பெற்றிருக்கிறது. இப்போ நாம் சொன்னோம் இந்த கோடான கோடி நட்சத்திரம், அந்த கோடான கோடி நட்சத்திரமும் கோடான கோடி சூரியன், கோடான கோடி சூரியனும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது சூரிய மண்டலத்தில் மண்டலங்களை கொண்டு இருக்குது, கிரகங்களை கொண்டு இருக்கு. அதில் ஏ ஏகப்பட்ட எண்ணாயிரம் கோடி ஜீவராசிகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இது அத்தனையும் எதனால் வந்து வீழ்ந்துடாமல் இருக்குன்றதை பாருங்க. ஆக அதனுடைய புவி இருக்கு. ஆக இந்த சக்தி, அப்போ இது வந்து ஒரு ஃபோர்ஸு. நாம் வந்து சக்தின்னு சொன்னால் ஃபோர்ஸ், ஃபோர்ஸ்னால் எனர்ஜி. அந்த புவியீர்ப்பு எனர்ஜினால இது இருக்குது. ஆக இந்த பெண்ணான பக்கம் இந்த பெண் குழந்தைன்னு பிறந்துட்டாலே அது பிறப்புலேருந்து வளர்ப்புலேருந்து ஒரு இன்னொருத்தருக்கே இன்னொருத்தருக்கே எடுத்து கொடுக்கின்ற ஒரு தியாக குணத்தோடவே இந்த பெண் வளர்ந்து வர. அவளுக்கு வந்து நீங்கள் வந்து வள்ளுவருடைய வா வாழ்க்கை வரலாறுல கூட ஒரு விஷயம் கேள்வி. ஒரு பெரிய ரிஷி புத்திரர் வராரு, வாசலில் நின்று பிக்ஷை கேட்கிறாரு, என் கணவனுக்கு நான் உணவு அளித்துட்டு வரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவர் நிமிர்ந்து பார்க்கிறார். அவர் பார்த்தா கோபமாக பார்த்தா எதிர்க்க இருக்கிறவங்க எரிஞ்சிடுவாங்கன்றது தான் வரலாறு.
அப்படி எரிக்கிறவன்லாம் ஒரு சித்தரா, அவன்லாம் ஒரு மகரிஷியா யோகியான்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி. நான் தான் சொன்னேன், இந்த கதைகள்லாம் புனைக்கப்பட்டது, திணிக்கப்பட்டது, மிகையாக சொல்லப்பட்டதாக இருந்தாலும் கருத்துக்கு நாம் எடுத்துக்கிடும் போது, அதை கலந்தாய்வுக்கு எடுத்துக்கிடும் போது நம்ம நட்பொருளை அதில் வந்து உணர்ந்துக்கிறோம். அப்போ இந்த அம்மாவுடைய பத்தினி தன்மையை பார்த்துட்டு அவங்க கேட்குறாங்க, என்னம்மான்ட்டு, என்னுடைய குரு யாருன்னு. அப்போ இவ்வளோ தூரம் விஷயமா இருக்கே, என் வெப்பம் உன்னை தாங்காத அளவுக்குன்னா பதிவிரதா தன்மை. மேலும் தான் பழகின சிவயோகம், என்னுடைய குரு இருக்காருன்னு, உன் குருவை போய் யாரும்மா உன் குருன்னு நேராக போங்க, அங்கே கறிக்கடை வச்சுருப்பார். அங்கே கறிக்கடையில் போய் கறி வெட்டிக்கிட்டே இருக்கான். இவர் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கார். நீ எல்லாம் மனுஷனா இவ்வளோ உயிரை கொல்றியே, நீ எல்லாம் யார்? நான் இந்த மாதிரி ஒரு நபரை தேடி வந்தேன், அவர் யார், எங்கே இருக்கார்? நான் தான் அவருன்னு. அப்போ இவ்வளோ உயிர்களை கொன்னுக்கிட்டு அங்கே தான் கொல்ல இருந்த ஒரு ஜீவன் அந்த வெப்பம் தாங்காமல், வெப்பம் தாங்கி கொல்லப்படாமல் ஒரு பெண்மணி இருக்கிறா. அவளுக்கு குரு யாருன்னு கேட்டால் பல உயிர்களை கொன்னுக்கிட்டு இருக்கிற ஒரு கொலகாரன் எதிர்க்க இருக்கான். எனக்கு அவர் குருன்னா, உனக்கு யார் குருன்னா? இந்த ஊர் கோடியில் இருக்கிற ஒரு பிச்சைக்காரன். ஆக அந்த பிச்சைக்காரன்கிட்ட போகிறாரு. எங்கே அப்பா வந்தேன்னு. இல்லை, இந்த மாதிரி நபரை தேடி நான் தான். அவரை வணங்கிட்டு போகிறார். ஆக மிகப்பெரிய ஆற்றலும் சக்தியும் பெற்றவனுக்கு தான் பெற்றிருந்த அறிவு முதல்ல, அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து அனுபவம். இந்த அறிவும் அங்கே வேலை செய்யலை, இங்கே இவனுடைய அனுபவமும் இங்கே தோற்று போச்சு. ஏன்னு சொன்னால் இவளுக்கு குருவாக இருக்கவனா அவன் சாந்தமூர்த்தியாக இருப்பான், அவன் வந்து ரொம்ப சனாதனத்தில் இருப்பான்னு இவர் நினச்சி வந்தார். அவன் வந்து ஒரு கொலை செய்கிறவனா, கொலைபாதகனாக இருக்கான். ஆக அந்த கொலைபாதகம் செய்கிறவனையும் அவன் தாண்டி போகும்போது அங்கே போகும்போது பிச்சைக்காரன். ஆக ஒரு குரு எப்படி இருக்கணும்னா அந்த பிச்சைக்காரனை போல இருக்கும். அந்த பிச்சைக்காரனை இவன் கேள்வி கேட்டிருந்தான்னா அவர் என்ன பதில் சொல்லியிருப்பார்ன்றதை இவன் அந்த இடத்துல உணர்ந்துட்டான். இந்த திருவாசகம் அதுதான் சொல்லுது, உணர்ந்து ஓதுவார்தம்மை நன்னெறி குய்ப்பது. அங்கே கூட பார்த்தீங்கன்னா நன்னெறி குய்ப்பது, நன்னெறினா நல்வழிப்படுத்துதல் தான். அது உங்களை கொண்டு போய் இறைவனோட சேர்த்துருன்னுலாம் கிடையாது. இறைவன் உங்களுக்கு காட்சி கொடுத்துருவாருலாம். இறைவன் காட்சி கொடுக்கறதுக்கு ஒரு உருவம் பிம்பமாக இருந்தால் தானே. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நாம் ரெஸ்ட்டாக இருக்கும்போது ஒரு டாபிக் அப்படியே ரெண்டு பேருமா ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கணும். உங்களை நீங்கள் உங்கள் முன்னாடி நிறுத்தி பார்த்துக்கிட முடியுமான்னு பார்க்கணும். பார்த்தா அது வந்து உருவமாக தெரியாது, அருவம். அந்த அருவத்தை பார்க்கறதுன்றது, அது அருவத்தை பார்த்து என்ன போகுதுன்னா, இப்போ இப்போ நாம் இப்போ என் உருவம் எதுக்கு தெரியல, அது அருவம் தானே. வச்சு பாருங்கன்னு சொன்னால் வச்சு பார்த்தாலும் அது அருவமாக தான் இருக்க போகுது. அப்போ நான் பார்த்து என்ன பண்ண போகிறேன்றது ஒரு கேள்வி இல்லை. ஆனால் இந்த சிந்தனைக்கு நம்ம எடுத்துக்கணும். இப்போ பார்த்தவன் வசத்தின்னு பார்க்காத வசதி இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இப்போ அவன் பார்த்தான், பார்த்தம்போது முன்னாடி ஒன்றும் இல்லை. ஏன்னு சொன்னால் நிர்மலம், டிரான்ஸ்பெரன்சி, மாயை இல்லாதது தான். தமிழ் பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன்னு சொல்லுவாங்க. அந்த தமிழ் இல்லைன்னு சொன்னால் உயிர் இல்லை. ஏன்னு சொன்னால் ஓங்காரம்ன்றது பிரணவம், பிரணவம்னா உயிர் மூச்சு, உயிர் மூச்சு தமிழ்ன்றது தான். நாம் நம்மளோட பேச்சு தமிழ் பேச்சு தான், தமிழ் மொழி தான்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.